உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
விநாயகனே வினைதீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 10ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 வியாழக்கிழமை, பங்குனி மாதம் 27ஆம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல பிற்பகல் 2:06 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் 2:06 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 2:06 வரைக்கும். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷ வழிபாடு. இன்று பிரதோஷ வழிபாடு செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். சிவபெருமானுடைய நாமமான ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், கோளறு பதிகம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், சிவபெருமானுடைய ஆலயங்கள் அவரை 3 முறை நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவது, திருநீரு, வில்வம், தாகசாந்திக்காக பழச்சாறு, டெட்ராபேக் ஜூஸ் இது போன்ற பொருட்கள், கரும்புச்சாறு, இளநீர் இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்து அதை விநியோகம் செய்வது மேலும் நம்ம நேயர்களுக்கு உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் பூரம் உத்தரம்ங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சவுண்டு பார்ட்டி, சவுண்டு பார்ட்டி, எவ்வளோ கத்தி பேச வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ அதட்டி பேச வேண்டியதாக இருக்குது. இந்த கோவம் வந்தால் வேற நம்ம கொஞ்சம் உச்ச சாயல்ல கத்திடுறோம். நம்ம கோவத்தை கிண்டுறாங்க, நம்ம கோவத்தை கிளறாங்க, நம்மளை கோபப்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். எதிர்ப்பு உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். யாரை எதிர்த்து பேசுறீங்க, யாரை எதிர்த்து நிக்கிறீங்க, யார்கிட்ட எதிர்த்து சொல்றீங்க அப்படின்னு இந்த எதிர்த்து பேசுறது, எதிர்த்து நிக்கிறது, எதிர்த்து சொல்றதுங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். வயது வித்தியாசம் இல்லாம இருக்கும்.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த இவுத்துண்டை தான், இந்த போனோன்னு வந்துடலாம், வந்தோன்னே போயிடலாம். Meetings, conference, back to back appointments, discussion பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். வரலாற்று சுவடுகள், வரலாற்று குறிப்புகள், இதிகாசங்கள், புராணங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், கெடாவெட்டான் விருந்தாம், முரளாளி வந்துட்டாராம், அந்த அருவாளை தூக்கிட்டாராம், சாமி எடுத்துட்டாங்களாம், மாரியாய்க்கு பூ கொண்டு போயிட்டாங்களாம், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், பரிவார தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், குல தெய்வங்களினுடைய பிரார்த்தனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஐயனாரப்பா உன் பிள்ளைய நல்லா காப்பாத்திட்ட அப்படின்னு நன்றி கூற வேண்டிய தருணம் நீங்க ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய பெரிய தடைகளெல்லாம் ஜம்ப் அடிச்சு ஜம்ப் அடிச்சு வந்துருவீங்கன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் நானும் ஜம்ப் அடிப்பேன்னா நீங்க ஜம்பெல்லாம் இல்லைங்க, ஒரே லாங் ஜம்ப்பு தான். எவ்வளோ தூரம் தாண்டிட்டீங்கன்னு பாருங்க. எவ்வளோ உயரம் போகிறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படின்னு தான். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், beauty centre, hair styling centres, salon, massage parlours சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் ரசித்து சந்தோஷப்படுவதற்கான தருணம். என்ன மேட்சிங்காக ட்ரெஸ்ஸு, என்ன கலராக ட்ரெஸ்ஸு அப்படின்னு இன்னைக்கு உங்கள் ட்ரெஸ்ஸை பார்த்தே, உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்தே, ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை பார்த்தே ஒரு 4 பேர் 5 பேர் ஆகா ஓகோன்னு சொல்லுவாங்கன்னா பார்த்துங்களேன். இப்போ என்ன கான்ட்ராஸ்டாக என்ன காம்பினேஷனாக இன்னைக்கு நீங்கள் கலர் பண்ணணும், ஐ கலருன்னு சொல்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தளவு பங்காளி சண்டை கண்டிப்பாக இருக்கும். அண்ணன் தம்பி அப்படின்னு இந்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, நடந்தது அந்த நாள் முடிந்ததா பாரதம். இந்த 20 60 வெல்லுமா, 60 20 வெல்லுமாங்கிற ஒரு போராட்டம் கடகராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆகக்கூடி வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். கடகராசி நேயர்களே ஒரு கை பார்த்துருவோம் அப்படிங்கிற போராட்டம் இன்னைக்கு நிச்சயமா இருக்கும். எதிரிக்கு சவால் விட்டு சிம்ம சொப்பனமா காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம், கெடிகாரத்தனம் கை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். உங்களுடைய அனுபவம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு ரிசல்ட் தரும். காரியங்கள் எல்லாம் ஒரு தடைக்கு பிறகு ஜெயமாக வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அட சின்ன தடை தான், தாண்டி குதிச்சிருங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக. எது சந்தோஷமான செய்தி? Happy news, happy news. Amount has been credited, amount has been deposited, அந்த பணப்புழக்கம் பணப்புழக்கம் அப்பா ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் சார் ஃபினிஷ் அப்படின்னு இந்த ஃபினிஷிங் சரியில்லைப்பான்னு சொல்லிட்டு இருந்த சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு ஃபினிஷிங் கணக்கச்சிதமாக இருந்தது. ககக போ அப்படின்னு சொல்ற தருணம் உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பெரிய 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 காரியங்கள்லாம் கூட அசால்ட்டா செய்து முடிக்க வேண்டிய அமைப்பு, பிரயாணங்கள் சுகம் தர வேண்டிய தருணங்கள், குடும்பத்துல நல்ல ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு தீர்க்கமான முடிவு, அப்பாடா அப்படின்னு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல். இந்த மலர்கள், மாலைகள், பழங்கள், இனிப்பு பொருட்கள் காசு கொடுத்தா கிடைச்சிடும். ஒரு அன்பு பரிசா வரும் பொழுது, அட பொதுமக்களா பார்த்து கொடுக்குற வெகுமதின்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்பு பரிசை வாங்கும் பொழுது மனது ரெண்டும் ரெக்கை கட்டி பறக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்னு call waiting, phone waiting, sir ஆளே வெயிட்டிங்கு, நீங்க வேற அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, இந்த வர்றேன் வர்றேன் வர்றேன், இந்த தர்றேன் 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 வர்றேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க, தர்றேங்கிறாங்க, தரமாட்டேங்கிறாங்கன்னு அலைச்சல்ல விடுறாங்க சார், நம்மளை டீலில் விட்டாங்க அப்படின்னு இந்த டீலில் மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். நம்பி செஞ்சேன் பாருங்க, கோத்து விட்டுட்டாங்க அப்படின்னு இந்த கோத்து விடுறது மாட்டிக்க சாட்சிக்கு மட்டும் போயிடவே போயிடாதீங்க. சண்டைக்காரங்காலில் விழுவுறது எவ்வளவோ மேல். Please, sorry, thank you, excuse me பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேங்கிற வார்த்தையும் சொல்லுங்க. காணா போன பொருள் கைக்கு கிடைக்கும். இந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது வெளியில வருவதற்கான ஒரு ஒரு பெரிய ஒரு பரிகாரமா இந்த ரெண்டு விஷயமும் இருக்கும். எது? மறதிக்கு மாணிக்க விநாயகர், அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், அரைக்காசம்மனை பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் போயம் போயம் என்ன poem sir? Tamil poem, English poem, Telugu poem, all poem உங்களுக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ கவிதையே தெரியுமா? நீங்க தான் அந்த கவிதைங்க, வேற யாரும் கிடையாது. அப்போ எவ்வளோ அழகா பேசுவீங்க, எவ்வளோ அளவுக்கு புகழ் பெருமை இருக்கும், எவ்வளோ அளவுக்கு காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணங்கள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன், பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவினா நீங்க தானா பார்த்துக்கங்களேன். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் உங்களுக்கே உரித்தானதாக இருக்கும். இந்த shopping, provisionary, stationery, vegetables, fruits, என்ன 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 தீர்ந்து போச்சான் அப்படின்னு அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக. ஒன்றே ஒன்று, திட்டுறேன், சண்டை போடுறேன், கோபப்படுறேன், ஆத்திரப்படுறேன்ட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. இந்த கோவம் வந்தால் டக்குன்னு உச்ச சாயலில் கத்துறது வேண்டாம். அறிவை பயன்படுத்துங்க, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அது வேண்டாம். கொஞ்சம் அரவணைத்து வேலை வாங்குவது நன்மை தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, அச்சோ இந்த அங்கேயா இங்கேயா அப்படின்னு உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா இன்னைக்கு அழுதணும்னா பார்த்துக்கலாம். ஆமா சார், ஆமா சார், நானும் எவ்வளோ முறுக்கு முறுக்கிறது, எவ்வளோ திருப்பு திருப்புறது, எவ்வளோ திருப்பு திருப்புறது அப்படின்னு, வண்டியை எங்கே நிறுத்துறதுன்னு தெரியல அப்படின்னு, இந்த பார்க்கிங்க்கு இடம் இல்லாமல் நம்ம படுற அவஸ்தை. எப்பவும் பாருங்க, நம்ம நிறுத்துற இடத்துல வேற யாரோ நீங்க நிறுத்திருக்கிறாங்க.
என்ன பண்றது, இன்னைக்கு சந்திரனுக்கு நிறுத்துறதுக்கு இடம் கிடைக்கல, ப்ளீஸ் ஸ்டாப் அப்படி இல்லை. என்ன இல்லைங்க, என்னையெல்லாம் யாரும் ஸ்டாப்னு சொல்ல முடியாது, உங்களை தான் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவணங்கள், கோப்புகள், ID card, debit card, credit card இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சம் சில்லறை காசு வச்சுக்கோங்க. ஜிபே, கூகுள் பே இதை நம்பி, இந்த ஆன்லைன் பரிவர்த்தனைகளை நம்பி ரொம்ப இருக்க வேண்டாம். கையில் கொஞ்சமாவது பொருளாதாரத்தை வச்சுக்கணும். இல்லைன்னா லாஸ்ட் மினிட் டென்ஷனுங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை பிளான் பண்ணாமல் எதையும் பண்ணக்கூடாது. பிளான் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடாது. சோடா பாட்டில் பொங்குன மாதிரி பொங்கக்கூடாது. அறிவை பயன்படுத்தணும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாள் பின்னாடி செய்கிறத முன்னாடி செய்யணும், முன்னாடி செய்கிறத பின்னாடி செய்யணும். எல்லாம் நம்ம மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் சொல்லிவிட்டோம். அப்புறம் டயத்துக்குள்ளே முடிச்சேன். இந்த டயத்துக்குள்ளே அப்படின்னு, இந்த டயத்துக்குள்ளே ஸ்கூலுக்கு கிளப்பணுமா, டயத்துக்குள்ளே ஆஃபீஸுக்கு கிளப்பணுமா, இந்த டயத்துக்குள்ளே போகணுமா, என்னையா பெரிய டயம், என் டயமே சரியில்லாமல் தான் கொஞ்சம் இருந்துச்சு, இப்போதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது பிற்பகலுக்கு அப்புறமா தனுசு ராசி நேயர்களுக்கு நெருக்கடி கொடுக்கும். டெட்லைனு, டியூ டேட்டு, ஆமாம் சார், ஆமாம் சார், கிரெடிட் கார்டு, இஎம்ஐ, வட்டி, வரி, வாய்தா, மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, ஒன்றுக்கு 4 மெசேஜ் அனுப்புகிறாங்க சார். நானும் சொல்லிட்டேன் சாயந்தரத்துக்குள்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் பாருங்கள் மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சு பாட வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆச்சு இந்த சில்னஸ் உங்களை யார் ஐஸ் கட்டி போட்டு சாப்பிட சொன்னாங்க? இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னே உணவை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை பெரிய அளவுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் லேசாக டல் அடிக்கிற வஸ்திரங்கள், ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் போர் அடிக்குது, டல் அடிக்குது, இந்த எக்ஸாம் நினைச்சா நமக்கு ஃபீவர் வருது, படித்து படித்து நமக்கு மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கங்களேன், சொல்லி புரிய வைக்க முடியல, இந்த குழந்தைங்களோட சத்தம் வேற ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு, இந்த சவுண்டு ஜாஸ்தி இருக்கே அப்படின்னு, விநாயகனே வெல்வினை தீர்ப்பவனே அப்படிங்கிற பாட்டை கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணி தான் கேட்டா என்ன அப்படின்னு, பக்கத்து வீட்டில் கேட்குற மந்திரம்லாம் நம்ம வீட்டில் ஓடுது சார் அப்படின்னு, இந்த பக்கத்து வீடு எய்த்த வீடு இதோட சவுண்டெல்லாம் நமக்கு கேட்குது அப்படின்னு அந்த பக்கத்து வீடு எய்த்த வீடோட பஞ்சாயத்தெல்லாம் பேசி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போகுது, தலை சுத்தி போகுதுன்னு சொல்ற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து என் வீட்டு பஞ்சாயத்தே எனக்கு பெருசா இருக்கு, நான் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டேன்னா அது ரொம்ப நல்லது அப்படின்னு யாரும் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமான், யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமேன்னு சொன்ன வார்த்தை தான். எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. குறை பேசக்கூடாது, புரளி பேசக்கூடாது, மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. சார் பொய் சொல்லலைன்னா எப்படி சார்? உண்மையை மறைச்சும் சொல்லக்கூடாது. கொஞ்சம் டீசெண்டாக பாலிஷாக இருக்கிறத சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. விற்கிறவனுக்கு ஒரு கண்ணுனா வாங்குறவனுக்கு 1000 கண்ணு. நீங்கள் வந்துட்டாங்க அவங்களுக்கு விவரம் தெரியாது, 10 ரூபா சேர்த்து சொல்லிடலாம், தபேலா வாசிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா கடைசியில் ஏமாந்து நிற்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். டெசிஷன் மேக்கிங் இன்றைக்கி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எங்கேயும் க்யூலெல்லாம் மாட்ட மாட்டீங்க. எப்பவும் பாருங்கள் கொஞ்சம் ஜாம் ஆகும், இன்றைக்கி ஜாம் ஆகாது. ரொம்ப ஸ்மூத் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை காப்பாற்றிக்கக்கூடிய தருணம். இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம், இந்த எல்லை தாண்டிய பஞ்சாயத்து, இல்லை எல்லை தாண்டிய பேச்சுவார்த்தைனா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்குன்னா பார்த்துங்களேன். அன்வான்ட் திங்ஸ் வேணாம் கும்பராசி நேயர்களே, ஒதுங்கிருங்க. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கிறது நல்லது. டிராவல் டயர்ட்னஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆகாரம் நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது, பிடித்த ஆகாரம்ங்கிறது இருக்காது. கொஞ்சம் வெளியில சாப்பிட்றதோ, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதோ, லஞ்சை ஸ்கிப் பண்ணுறதோ, ஏதோ கொஞ்சம் அசௌகரியத்துடன் உணவு அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். டீ காஃபி கொடுத்தா கூட கொஞ்சம் ஆறி இருக்கும், டிகாஷன் ஜாஸ்தி இருக்குங்க. கேட்டதே லைட்டு காஃபி, இந்த லைட்டு மில்க்கு, இந்த லைட்டு டீ, இது என்ன இவ்வளோ டார்க்காக கொடுக்குறீங்க அப்படின்னு கொஞ்சம் உணவு சமாச்சாரம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இல்லை உப்பு பத்தாத தருணம் அப்படிங்கிறது கூட மீனராசி நேயர்களுக்காக இருக்கலாம். என்னன்னா ரோசப்படக்கூடாதுங்கிறது தான் அப்படி சொன்னேன். கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. எல்லா நாளும் ஒரே மாதிரி நம்ம கண்ட்ரோல்லே இருக்காது. சில நேரம் கண்ட்ரோலை மீறும் பொழுது அதை வேடிக்கை பார்க்க வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இன்னைக்கு அந்த வேடிக்கை பார்க்குற நாள்னா பார்த்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.